Hello friends, welcome back to my channel. So இன்னைக்கு வீடியோவில் எந்த மாதிரி வீடியோ, அதாவது எந்த கேட்டகரியில் வீடியோ போடுறப்ப நமக்கு earnings வந்துட்டு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி மோர் வீடியோஸ் அண்ட் யூடியூப் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பொதுவாகவே நம்ம யூடியூப்ல வீடியோ போடுறது அதுலேருந்து ஏர்ன் பண்ணுறதுக்காக தான். ஸோ அந்த விதத்தில் எந்த மாதிரி வீடியோஸ்க்கு அதிகமான earning வரும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு இன்னுமே ஏர்ன் பண்ண ஈஸியாக இருக்கும். நம்மளோட இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் கேட்டகிரியை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. Because அப்போ தான் நீங்கள் எந்த கேட்டகிரி மக்களை போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் வீடியோ அது கரெக்டாக போய் ரீச் ஆகும். ஸோ உங்கள் சேனல் மானிட்டைஸ் ஆகி நீங்கள் கொஞ்சம் வீடியோஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடியோ வந்துட்டு 10K views போயிருக்கும், இன்னொரு வீடியோ 8K views போயிருக்கும். பட் 10K views போனதை விட 8K views போனதுக்கு earnings அதிகமாக இருக்கும். Because அதில் இருக்கிற கேட்டகிரி தான் அதில் இம்பார்ட்டன்ட். ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு அது தெரியாமல் இருக்கலாம். அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் இந்த வீடியோ. பேசிக்காக யூடியூப்ல 1000 வியூஸ்க்கு இவ்வளோ US dollar அல்லது இவ்வளோ இந்தியன் மணி அப்படிங்கிறத தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த விதத்தில் நான் வந்துட்டு அதுலேயே கம்மியானதுலேருந்து அதிகமானது வரையும் கீழேருந்து ஆர்டராக வரேன். ஸோ நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இருக்கிறதுலே கம்மியான earnings எந்த கேட்டகிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளாகிங்கு. ஸோ விளாகிங்க்கு பர் 1000 வியூஸ்க்கு வந்துட்டு உங்களுக்கு $0.30லேருந்து $2 வரையும் தான் கொடுக்குறாங்க அதிகபட்சமே. ஸோ $2ங்கிறது நம்ம ஒரு காசுக்கு ஒரு 160 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு 1000 வியூஸ் போனால் ஒரு 160 ரூபாங்கிறது தான் வந்துட்டு அவங்களோட அதிகபட்ச அமௌண்ட்டாக இருக்கும் 1000 வியூஸ்க்கு. நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆஃப் உமன்ஸ் கையில் எடுக்கிறது விளாகிங்காக தான் இருக்குது. பட் உண்மை என்னென்னா விளாகிங்க்கு தான் இருக்கிறதுலே கம்மியான அமௌண்ட்டு. ஸோ அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது வந்துட்டு இனிமேல் நான் வந்துட்டு நம்ம ஊர் காசுக்கு நான் கன்வெர்ட் பண்ணியே சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு கீழேருந்து வர்றப்போ ஃபஸ்ட்டு vlogging பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் எது அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராவல். ட்ராவலுக்கு 1000 வியூஸ்க்கு நம்ம ஊர் காசுப்படி 30 ரூபாயிலிருந்து 187 ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு 1000 வியூஸ் போச்சுன்னா அதிகபட்சமே அவங்களுக்கு அந்த வீடியோலேருந்து 187 ரூபாய் தான் கிடைக்கும். கிட்டத்தட்ட ட்ராவலும் காமெடி அது வந்துட்டு ஒன்றா தான் வருது. ஸோ காமெடி சேனலுக்கு வந்துட்டுமே உங்களுக்கு 30 ரூபாயிலிருந்து 187 ரூபாய் வரையும் தான் தராங்க 1000 வியூஸ்க்கு. நிறைய யூடியூபர்ஸ் வந்துட்டு சேனல்ல லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுலேயுமே நிறைய பேர் டவுட் இருக்கு. லைக் நிறைய போனா அதுக்கு தனியாக காசு ஏறுமா, ஷேர் அதிகமாக பண்ணா அதுக்கு காசு தனியாக ஏறுமான்னு. ஆக்சுவலாக அது கிடையவே கிடையாது. உங்க வியூஸ் பொறுத்து தான் உங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட் earnings கொடுப்பாங்க. லைக்கு, கமெண்ட், ஷேர்லாம் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா, நான் முன்னாடி இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நம்ம வீடியோவை எத்தனை மக்கள் பார்க்குறாங்கிறத தாண்டி அவங்க எத்தனை பேர் லைக் பண்ணுறாங்க, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறாங்கன்ற பொறுத்து யூடியூப் வந்துட்டு நமக்கு ரெக்கமெண்டேஷன் அதிகமாக கொடுக்கும். அதாவது ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணி அதில் ஒரு 5 பேர் உங்களை லைக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இந்த வீடியோவில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 4 பேருக்கு வந்துட்டு அந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணும். இதுக்கு தான் வந்துட்டு உங்களுக்கு லைக், ஷேர், கமெண்ட்லாம் யூஸ் ஆகுது. ஸோ உங்கள் சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நீங்கள் நான் வீடியோவில் சொன்ன மாதிரி வீடியோ ஸ்டார்டிங்கில் நான் சொல்லியிருக்கேன் அது மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அடிக்கடி உங்கள் வீடியோவில் சொல்லிட்டு வாங்க. ஸோ அதுக்கு அடுத்து மேலே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா education. education பொறுத்தளவு உங்களுக்கு 1000 வியூஸ்க்கு 37 ரூபாயிலிருந்து 225 ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க பர் 1000 வியூஸ்.
ஸோ அதுக்கு அடுத்து மேலேன்னு பார்த்தீங்கன்னா பியூட்டி அண்ட் ஃபேஷனும் ஃபுட் அண்ட் குக்கிங்கும் இருக்குது. ஸோ ஃபுட் அண்ட் குக்கிங் எந்த கேட்டகரியில் வரும், beauty and fashion எந்த கேட்டகரியில் வரும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இது ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர் 1000 வியூஸ்க்கு 60 ரூபாயிலிருந்து 262 ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க. எதுக்குன்னா பியூட்டி அண்ட் ஃபேஷனுக்கு. ஃபுட் அண்ட் குக்கிங்க்கு மினிமம் 45 ரூபாயிலிருந்து 262 ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மேக்ஸிமம் மினிமம் எதில் பிரிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோவை எந்த டூரேஷன் அளவுக்கு, அதாவது எவ்வளோ அளவுக்கு அவங்க பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பிரிப்பாங்க. ஸோ அதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸும் கேமிங்கும் தான் இருக்குது. ஸோ ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸு கீழே நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் வீடியோ போடுறது, ஒரு ஜூம்பா டான்சிங் வீடியோ போடுறது, இல்லை டாக்டர் சம்திங் அட்வைஸ் பண்ணுற மாதிரி எனி அட்வைஸ் கொடுக்குறது, இது எல்லாமே உங்களுக்கு ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸில் வரும். ஸோ கேட்டகரி உங்களுக்கு தெரியும். அடுத்து கேமிங்கிறது கேம் பொறுத்த எந்த விஷயமா இருந்தாலுமே உங்களுக்கு கேமிங் கேட்டகரியில் வரும். இது ரெண்டுக்குமே 1000 வியூஸ்க்கு கேமிங்க்கு வந்துட்டு 37 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரைக்கும், ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ்க்கு வந்துட்டு 52 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரையும் கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் இதில் 1000 வியூஸ்க்கு மேக்ஸிமம் அவங்க பே பண்ணுறது. இதுக்கு அடுத்து இருக்கிறதுலே ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் எது இருக்கும் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், டெக் ரிவ்யூவர்ஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் கேட்டகரி. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு மினிமம் 1000 வியூஸ்க்கே 75 ருபீஸ்லேருந்து 375 ருபீஸ் வரையும் கொடுக்குறாங்க. இதுதான் இருக்கிறதுலே மோஸ்ட் earning கேட்டகரின்னு சொல்லலாம். ஸோ டெக் ரிவ்யூவர்ஸ்க்கு தான் வந்துட்டு இருக்கிறதுலே அதிக காசு. நீங்கள் டெக் ரிவ்யூவருங்கிறப்ப நீங்கள் ஒரு மொபைல் ரிவ்யூவராக இருக்கலாம், இல்லை டெக்னிக்கலி எந்த ஒரு ரிவ்யூ பண்ணுறதா இருக்கட்டுமே அது எல்லாமே டெக் அண்ட் ரிவ்யூவில் தான் வரும். ஸோ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்துட்டு கேட்டகரி காமிச்சேன் இல்லையா, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டுமே நான் இங்கே வந்துட்டு போட்டுறேன், நீங்கள் வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க உங்கள் கேட்டகரி எதில் வருது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு இதை எக்ஸ்பிளைன் பண்ணணுமே ஒரு டவுட் வந்திருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு என்னோட வீடியோ வந்துட்டு ரெண்டு கேட்டகரிக்கு ஈக்குவலாக இருக்க மாதிரி இருக்குது. Because நான் வந்துட்டு ஒரு விளாகிங் போடுறேன், அது வந்துட்டு education சம்மந்தப்பட்டதாகவும் இருக்குது, விளாகிங்க்கும் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. அப்போ நான் கேட்டகரியை மாற்றி சூஸ் பண்ணுறனால எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி அமௌண்ட் கம்மியாகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கலாம். ஷுவராக இல்லை, எனக்கே அதில் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு மீஷோ வீடியோ போட்டிருந்தேன். பட் நான் வந்துட்டு என்னோட வீடியோவை எப்போவுமே சேனல் கேட்டகரி என்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா people and பிளாக்ஸில் தான் போட்டிருக்கேன். ஸோ காமனாக இருக்கும் people and blogs அப்படிங்கிறதுன்னு சொல்லிட்டு. பட் நான் அந்த மீஷோ வீடியோக்கு நான் வீடியோக்கான கேட்டகரியை செலக்ட் பண்ணவே இல்லை. இது எப்படி வரும்னா ஒரு ரிவ்யூக்கான ஒரு கேட்டகரியாக வரும். ஸோ நான் அதை செலக்ட் பண்ணவே இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு அதில் earnings வரதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு கேட்டகரியை சூஸ் பண்ணுது யூடியூப். ஸோ நான் மற்ற வீடியோ கம்பேர் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இதில் வந்துட்டு ஒரு 1 lakh views போயிருந்ததுக்கும் மற்ற வீடியோவில் வந்துட்டு ஒரு 1 lakh view போயிருந்ததுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் இருந்துச்சு earning மணியில். ஸோ அதை பொறுத்து தான் நான் வந்துட்டு இது நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே, இது மாதிரி நிறைய பேர் டவுட் ஆகிட்டு இருப்பாங்க. இன்னொன்று வந்துட்டு கேட்டகரியை செலக்ட் பண்ணுறதுக்கே நிறைய பேர் யோசிக்கிறாங்க, கேட்டகரியை மேக்ஸிமம் விட்டுறாங்க. ஸோ நீங்கள் வீடியோவில் கேட்டகரி சூஸ் பண்ணுறது திரும்ப திரும்ப சொல்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோவில் நீங்கள் சூஸ் பண்ணுறது எந்த விதமான மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் கேட்டகரி சூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் தப்பாக சூஸ் பண்ணீங்கனாலும் அது தப்பு தான், இல்லை நீங்கள் தெரியாமல் சூஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா கூட உங்கள் வீடியோ எந்த அனலிட்டிக்குன்னு சொல்லி யூடியூபே சர்ச் பண்ணி கரெக்டாக அதுக்கான earnings கொடுத்துருவாங்க.
ஸோ நீங்கள் இதை பற்றி எதுவுமே ஒரி பண்ணிக்க தேவையில்லை. இந்த வீடியோ கட்டாயம் பிகினராக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி யூடியூப் மானிட்டைஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கவங்களுக்குனாலும் சரி, இனி உங்கள் கண்டென்ட் சூஸ் பண்ணுறதுக்கு மேபி உங்களுக்கு ஒரு vlogging-ஏ போட்டுட்டு இருக்கீங்கன்னா சம்திங் நீங்கள் ரிவ்யூ பண்ணுறதுக்கோ இல்லை இதில் ஏதாவது ஒரு catagory எடுத்து earnings அதிகமாக வரணுங்கிறதுக்காக அந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இது மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.